வணக்கம் நேர்களே குரூப் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம் அந்தியூர் வாழைத்தார் ஏழ விலைகளைப் பற்றி இப்போது பார்க்கலாம் ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே உள்ள புதுப்பாளையம் வாழைத்தார் ஏல மையத்தில் பத்தொம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு செவ்வாய்க்கிழமை மாலை நடந்த ஏலத்தில் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தைந்து வாழைத்தார்கள் மூணு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு ரூபாய்க்கு விற்பனையானது ஏலத்தில் கதலை வாழை ஒரு கிலோ அதிகபட்சம் நாற்பத்தி நான்கு ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது நேந்திரம் வாழை ஒரு கிலோ அதிகபட்சம் நாற்பத்தி ஆறு ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது பூவன் தார் ஒன்று அதிகபட்சம் ஐநூற்றி இருபது ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது தேன் வாழை தார் ஒன்று அதிகபட்சம் ஏழ்நூறு ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது செவ்வாழை தார் ஒன்று அதிகபட்சம் ஆறுநூற்றி ஐம்பது ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது ரஸ்தாலி வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் ஐம்பது ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது முந்தன் வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் இருபது ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது ரொப்பர் வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் ஐநூறு ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள் நன்றி வணக்கம்